Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சார், என்னுடைய ஒய்ஃப் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அருண் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சார், யார் என்ன தப்பு பண்ணாங்களோ நீங்கள் அங்கே போயிட்டு எது ஒன்று விசாரிக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்னுடைய ஒய்ஃப் மேலே இப்படி ஒரு பழியை போடுறத என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முத்து வராங்க. திருட யாரோ அவனை கண்டுபிடிச்சி ஆச்சு, பணத்தை எடுத்துட்டு வந்தோம் ஆச்சுன்னு சொல்லிட்டு முத்து வந்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே நம்ம சீதாவுக்கு அழுக வந்து, மாமா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாமா, நான் வந்து உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. விடு சீதா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உதவி பண்ணியிருக்கிறதால நல்லது தானே. உன்னை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த பொறுப்பை நீ வந்து கவனமா பண்ணணும். நீ நல்லவளா இருக்கலாம், அதுக்காக அநியாயத்துக்கு நல்லவளா இருக்கலாம் கூடாது, புரியுதா நல்லா சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண் ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சீதா நம்ம பேச்சை கேட்டுட்டு வந்தா அதுக்குள்ளவே இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு பக்கம் அருண் வந்து ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாவுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு சீதா மீனா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இது நினைச்சு சந்தோஷத்துல இருக்காங்க முத்து. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.